ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நானும் சங்கரனாவும் தென்னை மரத்துக்கு தண்ணி பாய்க்க போகிறோம்.
சங்கர் தென்னை மரத்தை சுற்றிலும் நல்லாவே கொத்தில் வச்சு குழிகளை நல்லா பெருசு பண்ணி விடுறாங்க. நல்லா தண்ணி தேங்கி நிற்கக்கூடிய அளவுக்கு ஆழமாக குழிகள் இருந்தால் தான் தண்ணி நிறைய குடிச்சு மரம் சீக்கிரம் நல்லா கொழு கொழுன்னு வளரும். அதுக்காக தான் பாருங்கள் எந்த அளவுக்கு குழி எடுத்து தென்னை மரத்துக்கு தண்ணி விடுறோன்னு சொல்லிட்டு. விவசாய நண்பர்கள் யாராவது இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்னா மரம் நல்லா காய் பிடிக்கிறதுக்கு டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள், அதே மாதிரியே ஃபாலோ பண்ணிக்கிறோம். இதுக்கு முன்னாடி இதில் இருந்த தென்னை மரங்கள் வந்து ரொம்பவே வயசாயிருச்சு. உயரம் அதிகம் போனதுனால தேங்காய் ஏறி புட்டு போடுறதுக்கு எல்லாருமே பயப்பட்டாங்க. காற்று காலத்துலலாம் சுத்தமாக மேலேயே ஏற முடியாது, ஏன்னா அந்த அளவுக்கு உயரம் போயிருச்சு. இப்போ அந்த தென்னம்பிள்ளைகளை அழிச்சிட்டு அதில் அதுக்கு பதிலாக இந்த மாதிரி சின்ன சின்ன தென்னம்பிள்ளைகளாக இப்போ தான் வச்சு வளர்த்துக்கிட்டு வர்றோம்.
நான் மோட்டர் போட போகிறேன். தண்ணி வரும், தண்ணி இப்படி வரும். நான் போய் விளையாட போகிறேன். இந்த வீடு பிடிச்சிருந்தா சங்கர் லைஃப்ஸ்டைலில் லைக் பண்ணுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீட்டில் தண்ணி போயிட்டு நல்லா இருக்கா? லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சங்கர் லைஃப் ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போய் தண்ணியில் விளையாடுறேன். பாய் பாய், அடுத்த வீடியோ பார்க்கலாம்.